ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பா சரணம் சரணம், ஹரிஹர சுதனே சரணம் சரணம். ஐயப்பா சரணம் சரணம், ஹரிஹர சுதனே சரணம் சரணம். பம்பையின் பாலா சரணம் சரணம், பந்தள வேந்தே சரணம் சரணம். ஐயப்பா சரணம் சரணம், ஹரிஹர சுதனே சரணம் சரணம். ஹரிஹர சுதனே சரணம் சரணம், ஹரிஹர சுதனே சரணம் சரணம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி தான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் 23ஆம் நாள் 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுதும் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இன்று பானுவாரம் என்று போற்றுகின்ற ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே சூரியன் உதிக்கின்ற பொழுது சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறப்பான நாள் இந்த ஆவணி மாதத்து ஞாயிற்றுக்கிழமை. எனவே இந்த சூரிய வழிபாடு செய்வதற்கும் ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருப்பது. நமக்கு பிரத்யட்ச தெய்வமாக சூரியனை வழிபட முடியாவிட்டால், அதுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்றால் ஆலயங்களிலே சென்று நவக்கிரகங்களுக்குள்ளே நடுநாயகமாக வீற்றிருக்கின்ற சூரிய பகவானை வழிபாடு செய்கின்ற பொழுது சிகப்பு மலர்கள் கொண்டு அர்ச்சனை வழிபாடு செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும். அத்தோடு இன்று ரிஷி பஞ்சமி விரதம் என்கின்றதாகிய விரத அனுஷ்டானத்தோடு கூடியது. சப்த ரிஷிகளை வழிபாடுகள் செய்கின்ற விரதத்தோடு கூடியது. புத்தளம் மாவட்டம் சிலாபம் நாத்தாண்டி ஸ்ரீ பூர்ணாபுஷ்கலா சமேத ஹரிகரபுத்திர ஐயனார் தேவஸ்தானத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் காலையிலே நடைபெறுகின்றது.
காலை 7 மணி முதல் புண்ணியாக வாஜனத்தோடு யாக பூஜைகள், ஹோமங்கள், நாதாஞ்சலி, கீதாஞ்சலி, நர்த்தனாஞ்சலி, வேத பாராயணம், சோத்திர பாராயணம், பன்னிரு திருமுறை பாராயணங்கள் இவையெல்லாம் சிறப்பாக நடைபெற்று கும்பம் வீதி பிரதட்சணமாக வந்து ராஜகோபுரம், சூலலிங்கமாகிய மூலாலய ஸ்தூபி போன்றவற்றுக்கான கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மூலமூர்த்தியாகிய பூர்ணாபுஷ்கலா சமேத கரிகரபுத்திர ஐயனாருடைய கும்பாபிஷேகமும் நடைபெற திருவருள் கூட்டியிருக்கின்றது. இலங்கையின் முதலாவது இந்து மத குரு பீடாதிபதியாக திகழ்ந்த யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு அருள்ஜோதி சிவாகமஞானி ஸ்கந்த சாம்பசிவ சிவாச்சாரியார் அவர்களதும், சங்கான இருப்பத்தார் முருகமூர்த்தி ஆதீன குரு முதல்வர் சிவாகமஞானி சிவபிரம்மஸ்ரீ சிவநித்யானந்த சிவாச்சாரியாருடைய விண்ணுலக ஆசியோடும், வவுனியா சர்வதேச இந்து மத குருபீடத்தின் வவுனியா மாவட்டத்தின் தலைவர், அந்தணர் ஒன்றியத்தினுடைய போஷகர் சிவாகம வித்யாபூஷணம் ஸ்ரீ முத்து ஜெயந்திநாத குருக்களையா அவர்களுடைய அருளாசியோடும் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற திருவருள் கூட்டியிருக்கின்றது. இவ்வாறான இந்த கும்பாபிஷேக நிகழ்விலும் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கலந்து இறையருளை பெறுவதோடு இன்று இந்த ஆவணி மாதத்து ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானையும் வழிபாடு செய்து இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்களையும் வழிபட்டு இறையருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.